من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين يستحبون الحياة الدنيا على الآخرة ويصدون عن سبيل الله ويبغونها عوجا أولئك في ضلال بعيد. الذين يستحبون الحياة الدنيا على الآخرة, அவர்கள் மறுமையை விட இந்த உலகத்தையே நேசிக்குகின்றார்களே இவர்கள். மேலும் வயசுத்தூன் அன் சபீலில்லாஹி, அல்லாஹுடைய நேர்மையான அந்த பாதையை விட்டும் அவர்கள் தடுக்குகின்றனர். வயபுகூனஹா இவஜா, அந்த அல்லாஹுடைய பாதையில் கோணலை அவர்கள் விரும்புகின்றார்கள். உலாய்க ஃபீ ضلالٍ பஈத், அவர்கள் வெகு தூரத்தில் வழிகேட்டிலே இருக்கின்றார்கள் என்று 14வது அத்தியாயத்துடைய 3வது வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இதற்கு முந்தைய அந்த வசனத்தில் 2வது வசனத்திலே சொல்லும் பொழுது, இந்த வானங்களையும் பூமியையும் படைத்த அல்லாஹுவாக இருக்கின்றான், அதை மறுக்கக்கூடியவர்களுக்கு கடுமையான நரகம் இருக்கின்றது, வேதனை இருக்கின்றது என்று அல்லாஹ் எச்சரித்தான். அந்த இறைவனை மறுக்கக்கூடியவர்கள் என்ன விரும்புகிறார்கள் என்பதை பற்றி இந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். இறைவனுடைய பாதையில் செல்லுவதை விட்டும் இறை கோட்பாட்டை விட்டும் மக்களை வழிகெடுக்க வேண்டும், அந்த கோட்பாடுகளிலே கோலனான வழிகளை தவறான சிந்தனைகளை ஏற்படுத்த வேண்டும் என்பது அவர்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதில் முதலாவதாக அவர்கள் இந்த உலகத்தை விரும்புகின்றார்கள். இவர்கள் இந்த உலகத்தை விரும்புகின்றார்கள். இது ஒரு தன்மை அவர்களுக்கு. அல்லாஹுவை மறுக்கக்கூடியவர்கள், ஏகத்துவத்தை மறுக்கக்கூடியவர்கள், ஓரிரை கொள்கையை மறுக்கக்கூடியவர்கள், இவருடைய நோக்கம் என்ன? உலகத்திலே அவர்கள் உலகத்தை விரும்புகின்றார்கள், அவ்வளவுதான் அதனுடைய நோக்கம். இன்னைக்கு நாம பார்க்கிற உலகத்துல கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களாக இருப்பார்கள், அல்லது கடவுளையே மறுக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவருடைய நோக்கம் எதுவாக இருக்கின்றது? உலகத்திலே சுகமாக வாழணும், உலகத்திலே இன்பமாக வாழணும், உலகத்தில் நாம் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும், அதற்கென்று ஒரு கட்டுப்பாடு விதிமுறை எதுவும் இருக்கக்கூடாது, அப்படித்தான் நினைக்கின்றார்கள். இது நல்லது இது கெட்டது என்றெல்லாம் யாரும் பகுத்து சொல்லக்கூடிய எவரும் இருக்கக்கூடாது. என்ற அறிவுக்கு என்ன செய்யக்கூடாது? தடை போடக்கூடாது. என் அறிவு என்ன சொல்லுதோ, என் மனம் என்ன சொல்கின்றோ அதை நான் விரும்பி செய்வேன். தான் எஸ்தஹிப்பூன, அவர்கள் இந்த உலகத்தை விரும்புகின்றார்கள்.
ஏகத்துவ கொள்கையிலேயே இருக்கக்கூடிய, அதாவது இஸ்லாத்தை ஏற்றிருக்கக்கூடிய கொள்கையில் உள்ளவர்களுக்கும் இதுதான் நிலை. அவர்களும் அந்த ஏகத்துவ கொள்கையிலே உறுதியாக நிலையாக இருந்தால் அவர்களும் என்ன செய்ய மாட்டார்கள், இந்த உலகத்தை விரும்ப மாட்டார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், உலகத்தை விரும்பியதன் காரணமாகத்தான் என்ன செய்கின்றார்கள், ஷேக்மாருடைய கைகளை போய் பிடித்து அவருடைய கால்களை பிடித்து அந்த இதில் அவரை கொண்டு வந்து தன்னுடைய இல்லங்களிலே அமர வைத்து அவர்கள் துவா ஓதினால் நம் வீடு பரக்கத்தாக இருக்கும், நம் கடை செல்வம் பொழியும் என்று கல்லாப்பெட்டியில உட்கார வைத்து என்ன செய்கின்றார்கள், துவா ஓத சொல்கின்றார்கள். அவருடைய நோக்கம் என்ன? இவர் துவா ஓதினால் பரக்கத், இவர் துவா ஓதினால் பரக்கத். இது மார்க்கத்தில் இருக்குதா இல்லை என்பதெல்லாம் நினைக்க மாட்டார்கள். அப்ப இறைவனுக்கு ஏகத்துவ கொள்கையிலே இறைவனுக்கு இணை வைக்காமல் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் ஒருவர் தான் எது மார்க்கமோ அதை மட்டும் விரும்புவார்கள், அதை செய்வதற்கு விரும்புவார்கள். அதன் மூலியமாக அல்லாஹ்வுடைய நேசத்தையும் நாளை மறுமையுடைய நன்மையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை விரும்புவார்கள். அது அல்லாத மற்ற எல்லோரும் எதைத்தான் விரும்புகின்றார்கள்? இந்த உலகத்துடைய பொருளாதாரத்தை தான் நேசிக்கின்றார்கள். ஏகத்துவ கொள்கைக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இறைவனை மறுத்தாலும் சரி, அல்லது இறைவனுக்கு பல தெய்வங்கள் இருக்கிறது என்று சொன்னாலும் சரி, நோக்கம் என்ன? இந்த உலகத்திலே நாம் எப்படி இருக்கணும்? சுகமாக இருக்கணும். மறுமை பற்றியுண்டான சிந்தனை இருக்காது. சரி, இது ஒரு விரிவான விளக்கங்கள். இரண்டாவது அவருடைய தன்மை என்னவென்றால், வயசுத்துன அன்சபீலில்லாஹி, அல்லாஹ்வுடைய பாதையை விட்டும் தடுப்பார்கள். அல்லாஹ்வுடைய பாதை எது? சத்தியம். சத்திய பாதையை விட்டும் அவர்கள் தடுத்துக் கொண்டே இருப்பார்கள். ஆகா, அங்க போயிடாத, அதை கேட்காத, குரான் அதை கேட்காத, ஹதீஸை கேட்காத, குரான் ஹதீஸ் தான் மார்க்கம் என்று சொல்வார்கள். அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு முன்னோர்கள் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கின்றார்கள். அவர்கள் நிறைய செய்திகளையும் கருத்துக்களையும் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். எனவே அந்த பாதையில் நாம் சென்றால்தான் நாம் அல்லாஹ்வுடைய திருப்தியை அடைய முடியும் என்று என்ன செய்வார்கள், சொல்வார்கள். வயசுத்தூன் அன் சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு அவர்கள் என்ன செய்வார்கள், தடுத்துக் கொண்டே இருப்பார்கள். இது இரண்டாவது தன்மை. மூன்றாவது தன்மை, வயபஊனஹா இவஜா, அதிலே கோணலை கண்டுபிடிப்பார்கள். இன்னைக்கு நாம் பார்க்கிறோம், இதுதான் மார்க்கம் என்று சொன்னால் இந்த மார்க்கத்தை வெறுக்கக்கூடியவர்கள் அனைவரும் என்ன செய்கின்றார்கள்? புர்கா போடுவதா? அது அடிமைத்தனம், பெண்களின் அடிமைத்தனம், அது கொடூரம், அது கொடுமை. பெண்களை என்ன செய்கின்றீர்கள், கொடுமைப்படுத்துகின்றீர்கள் என்று யார் சொல்றார்? இந்த மார்க்கத்தில் கோணலை உண்டு கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அது என்ன கட்டுப்பாடு? மது அருந்தக்கூடாது என்று சொல்வது, விபச்சாரம் செய்யக்கூடாது என்று சொல்வது, ஆடைகளை அணிவது அவருடைய உரிமை அல்லவா? அந்த உரிமை ஏன் பறிக்குகின்றீர்கள்? ஏன் வட்டிக்கு வாங்கக்கூடாது? வட்டி கொடுப்பதனால் வாங்குவதனால் என்ன தவறு என்றெல்லாம் என்ன செய்கின்றார்கள், சொல்லுகின்றார். காரணம் என்ன? இந்த மார்க்கத்திலே கோணலை உண்டு பண்ண வேண்டும் என்பதற்காக வேண்டி. ஒரு பெரிய சிந்தனையாளர், ஒரு அரசியலிலே ஓரளவுக்கு தகுதியுள்ளவர், ஒரு நல்ல பெயர் பெற்றவர், அவர் பேசுகின்றார், இஸ்லாத்தில் இருக்கின்ற எல்லா விஷயங்களும் எனக்கு பிடித்திருக்கின்றது, ஆனால் இந்த பெண்கள் புர்கா அணிகின்றார்களே, பெண்கள் வந்து தங்களுடைய உடலை முழுமையாக மறைத்துக் கொண்டிருக்கின்றார்களே, இது வந்து பெண் கொடுமை என்று சொல்கின்றார்.
அப்படி என்றால் எத்தனை நடிகைகள் இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த தங்களுடைய ஆடைகளையும் களைந்து தங்களுடைய அலங்காரங்களை வெளியிலே காட்டியதனால் ஏற்பட்ட கொடுமைகளை அனுபவித்தன் காரணமாக எது கொடுமை என்று அவர்கள் கூறுகின்றார்கள். ஆடைகளை முழுமையாக தன் உடலிலே மறைத்துக் கொள்வது கொடுமை, மறைத்துக் கொள்வது கொடுமை இல்லை. எது கொடுமை? தங்களுடைய அலங்காரங்களை வெளியிலே வெளிப்படுத்துவதால் கொடுமை என்று விளங்கிக் கொண்டு என்ன செய்கின்றார்கள்? இஸ்லாத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை கொண்டு பார்க்கின்றோம், யாராவது ஆட்சியாளர்கள் இஸ்லாத்தை முஸ்லிம்கள் வந்து விட்டால், ஐயோ அமெரிக்கா எவ்வளவு பெரிய நாடு, பண்பாட்டுடைய உச்சகட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள், கலாச்சாரத்தின் உச்சகட்டத்திலே இருக்கக்கூடியவர்கள், அவர்களை அதிகாரம் பண்ணக்கூடிய ஒரு முஸ்லிம் வந்து விட்டாரே என்று இல்லாத பொருளாதெல்லாம் சொல்லி, இன்னும் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் ஒரு ஓமை ஒருத்தன் சொல்கின்றான், அந்த காழ்ப்புணர்ச்சியை எப்படியெல்லாம் வெளிப்படுத்துகின்றார்கள் பாருங்கள். அதான் வயபுஊனஹா இவஜா, இந்த மார்க்கத்தில் கோணலை உண்டு பண்ண நினைப்பார்கள். ஒரு முஸ்லீம் வந்ததற்காக வேண்டி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? இவர் வந்து வாக்குறுதிகளை அள்ளி விட்டார், வாக்குறுதிகளை அள்ளி விட்டார், அதனால் தான் அங்கே ஆட்சிக்கு வந்திருக்கின்றார். இன்னும் வர முடியுமா? நம்ம நாட்டு அரசியல்வாதி மாதிரி ஆறு தேனாரும் பாலாறும் இந்த நாட்டிலே ஓடும், நான் ஆட்சிக்கு வந்தால் உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்லையும் 15 லட்சம் போட்டுவிடுவேன் என்று சொல்வார்களே, அப்படிப்பட்ட வாக்குறுதி எல்லாம் அள்ளி விட்டதுதான் காரணமாகத்தான் அமெரிக்காவுடைய ஹார்ட் ஆஃப் the அமெரிக்கான்னு சொல்லப்படுகின்ற அந்த மிகப்பெரிய சிட்டி, பொருளாதாரத்துடைய மிகப்பெரிய சிட்டியாக இருக்கக்கூடிய நியூயார்க்குடைய மேயராக வந்திருக்கின்றார். எதற்கு ஈக்குவல்? ஒரு ஜனாதிபதிக்குடைய பவருக்கு ஈக்குவலான ஒருவர் வந்திருக்கின்றார். அந்த மேயரை டம்மிப்படுத்த வேண்டும். ஏனென்றால் முஸ்லீம், முஸ்லீம் என்ற ஒரே காரணத்திற்காக வேண்டி அவருடைய நடவடிக்கை சரியில்லை, அவர் வாக்குறுதி அள்ளி வீசுறாரு, அவர் பேச்சு திறமையினால் கடைசி எந்த இதுல வந்து நிற்கிறாங்க, அவருடைய பேச்சு திறமையினால் அங்க வந்து ஆட்சியை பிடிச்சிட்டாரு. அப்ப இந்த மாதிரியாக ஏதாவது ஒன்றை சொல்லி முஸ்லீம்களை என்ன செய்யலாம், ஆட்சியில வரவிட்டக்கூடாது, முஸ்லீம்கள் தன்னுடைய கொள்கையிலும் கோட்பாடிலும் நிலையாக இருந்து விடக்கூடாது என்றெல்லாம் அவர் நினைக்கின்றார்கள். அதான் வயபுகுனஹா இவஜா, இந்த மார்க்கத்துல என்ன செய்யணும், கோணலை உண்டு பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். இப்படி மூன்று தன்மையுடையவர்கள் யார் என்று சொன்னால் இவர்கள் தான் இறையை நிராகரிப்பார்கள். கடவுளை நம்புவார்கள், கடவுளை நம்புவார்கள். ஆனா எப்படி நம்புவார்கள்? ஏகத்து ஒருவன் தான் என்று நம்ப மாட்டார்கள், பல குறை கடவுளை நம்பிக்கொள்வார்கள். ஆகையினால் இந்த மூன்று தன்மைகள் உள்ளவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள். உலாயிக ஃபீ வலாலின் பஈத், அவர்கள் கடுமையான வெகு தூரத்தில் வழிகேட்டில் இருக்கின்றார்கள். அவர்கள் நினைக்கின்றார்கள் நாம் என்ன செய்ய நேரான பாதையை சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் என்று. இல்லை, நிச்சயமாக அவர்கள் வழிகேட்டில் தான் இருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் என்ன செய்கிறார் இந்த வசனத்திலே பதிவு செய்கின்றார். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.